வணக்கம் நண்பர்களே, welcome to Study with Shabbir YouTube channel. இந்த வீடியோவில் ஸ்கூல் புக்கை தாண்டி அவுட் சோர்ஸ்லேருந்து அதிகமான கேள்விகளை நான் எடுத்து வச்சுருக்கேன். எனவே இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பார்த்து சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பட்டனை தட்டிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் இது போன்ற பயனுள்ள வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனை வந்து சேரும். அடுத்ததாக நீங்கள் எழுத போகிற தேர்வுகளுக்கு தமிழ் சொல் அறிக, ஆங்கில சொல் அறிக அப்படின்னு கேட்கப்படுகிற கேள்விகளுக்கு இந்த வீடியோவை தாண்டி கேள்விகள் வராது அப்படிங்கிறதுக்கு நான் கேரண்டி. வாங்க ஸ்ட்ரெயிட்டாக வீடியோக்குள்ளே போயிடலாம்.
உஷார். உஷார் என்பது உருது மொழி சொல். இதற்கான தமிழ் சொல் கவனம். உடான் என்பதும் உருது தான். இதற்கான தமிழ் சொல் போலி பொய். உயில் ஆங்கிலம், விருப்ப ஆவணம் அல்லது இறுதி முறி. ஊதா உருது, செந்நீலம். ஏட்டு ஆங்கிலம், தலைமை காவலர். உப்பசம் தெலுங்கு, வீக்கம். கடிதாசி உருது, கடிதம் அல்லது மடல். கவிதை சமஸ்கிருதம். பா கற்பனை சமஸ்கிருதம், கற்பனை அல்லது உருவகம். சரி, கற்பனா அப்படிங்கிறது தான் சமஸ்கிருதம், கற்பனை அப்படிங்கிறது தமிழ் சொல். கல்லா பெர்சியன், பணப்பெட்டி. கஜானா உருது, கருவூலம். காகிதம் மராத்தி, தாள். தகவல் அரபி, செய்தி. தபால் உருது, அஞ்சல். குடோன் ஆங்கிலம், கிடங்கு. ஜீவன் வடமொழி, உயிர். ஜிமிக்கி ஹிந்தி, தொங்குதல். சாமி பிராகிருதம், இறை, கடவுள் அல்லது தெய்வம் அப்படின்னு தமிழில் சொல்லலாம். ஜாஸ்தி தெலுங்கு, மிகுதி. ஜாமீன் சமஸ்கிருதம், பிணை பொறுப்பு. ஜன்னல் போர்ச்சுகீசியம், காலதர் அல்லது பலகனி. ஜெயந்தி சமஸ்கிருதம், பிறந்த நாள். ஜமீன்தார் பெர்சியன், நிலக்கிழார். வாரண்ட் ஆங்கிலம், பிடிக்கட்டளை. வக்கீல் அரபு, வழக்குரைஞர். லீலாவதி சமஸ்கிருதம், அழகி. லத்தி ஹிந்தி, குறுந்தடி. லட்டு சமஸ்கிருதம், இன் உருண்டை அல்லது உலட்டு. லஞ்சம் சமஸ்கிருதம், கையூட்டு. லலிதா பிரெஞ்சு, இனியாள். ரோந்து பிரெஞ்சு, இரவு காவல். ராஜினாமா உருது, பதவி விலகல். ராத்திரி உருது, இரவு அல்லது இரா. மைனர் ஆங்கிலம், இளவர். மாமூல் அரபி, பழையபடி. மிட்டாய் அரபி, தீங்கட்டி. கரம் சமஸ்கிருதம், கை. கர்வம் சமஸ்கிருதம், செருக்கு. காரியதரிசி சமஸ்கிருதம், செயலர் அல்லது செயலாளர். காவியம் சமஸ்கிருதம், பாவிகம். காஃபி ஆங்கிலம், குழம்பி. காவு பிராகிருதம், பலி.
கிரீடம் சமஸ்கிருதம் மணிமுடி. கில்லாடி மராத்தி கொடியோன். குங்குமம் சமஸ்கிருதம் செஞ்சாந்து. குமாஸ்தா உருது எழுத்தர். குல்லா உருது கவிப்பு. குஷி உருது மகிழ்ச்சி. குஸ்தி உருது மற்போர். கூர்மம் சமஸ்கிருதம் ஆமை. கிராம்பு உருது காராம்பூ. கிராமணி சமஸ்கிருதம் தலைவர். கருணை சமஸ்கிருதம் அருள். கஸ்தூரி சமஸ்கிருதம் மான் மணகம். கப்சா உருது பொய்ச்சொல். கதர் உருது நூலாடை. கபோதி தெலுங்கு குருடன். கம்மி பெர்சியன் குறைவு அல்லது மலிவு. கமலா ஹிந்தி செந்நரந்தம். கமலம் சமஸ்கிருதம் தாமரை. கர்லா உருது உடற்பயிற்சி செய்யக்கூடிய மரக்கட்டை. கபாலம் சமஸ்கிருதம் மண்டையோடு. ஓசி ஆங்கிலம் விலையின்றி பெறுதல். இதயம் சமஸ்கிருதம் நெஞ்சகம். இலாக்கா அரபி துறை. ஆஜர் உருது நேர்வரல். ஆஸ்பத்திரி ஆங்கிலம் மருத்துவமனை. கசாப்பு உருது புலால் வெட்டுபவர். கசாயம் பிராகிருதம் கருக்கு நீர். கசகசா உருது கசா விதை. கசுமாலம் சமஸ்கிருதம் அருவருப்பு. கல்கி சமஸ்கிருதம் குதிரை. கவாத்து உருது போர் வீரரின் உடற்பயிற்சி. கஜம் சமஸ்கிருதம் யானை. கரி வேழம் சொல்லிட்டு யானைக்கு நிறைய சொற்கள் தமிழில் பொருள் இருக்கு. கனிஷ்டகுமாரன் சமஸ்கிருதம் இளைய மகன். ஜிப்பா அரபி துகிலம். ஜால்ரா ஹிந்தி தாளம் போடுதல். லோலாக்கு உருது தொங்கனி.
அவ்வளவுதான் மக்களே, அயர்ச்சொல் அறிக டாப்பிக்கில் நம்ம நிறைய வார்த்தைகளை பார்த்துட்டோம். இது போன்ற பயனுள்ள தகவல்களுக்கு என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.